இலங்கை நாட்டின் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்ட பிறகு திருடர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் முன்னைய காலத்தில் மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் சிந்திக்கின்றோம் என்று இல்லை. இன்று இந்த ரணில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைதுக்கு பிறகு மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது, அவர்கள் எல்லோரும் அந்த திருடியவர்களுக்கு தெரிகிறது தந்த பாய்ச்சல் தங்களுக்கும் வரும் என்று. அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து சிந்திப்பவர்களே தங்களது சுயநலம் சார்ந்து சிந்திக்கின்றனர். உண்மையாகவே தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்களித்த முறை என்பது தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் வாக்களித்த முறை என்பது மஹிந்தவை தோற்கடிக்க வேண்டும் என்று எண்ணக்கருவிலேயே வாக்களித்திருந்தார்கள். அவர்களுக்கு விரும்பி வாக்களிக்கவில்லை. ஆனால் இன்று நாட்டின் ஒட்டுமொத்த மக்களும் anura Dissanayaka ஜனாதிபதி அவர்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள் பார்லிமெண்ட் தேர்தலில். நம்பிக்கை அவர்கள், நாங்கள் சொல்லியிருந்தோம் ஊழல்களுக்கு எதிராக கண்டிப்பாக தண்டனை இருக்கிறது என்று. இன்று ரணிலை கைது செய்யப்பட்ட பிறகு சொல்கிறார்கள், இது ஒரு சிறிய குற்றம், பெரிய குற்றம், பெரிய குற்றத்துக்கு கைது செய்யுங்கள் என்று. ஆனால் எங்களுக்கு தெரியும் பெரிய குற்றங்கள் எல்லாம் எவ்வாறு அவர்களது அந்த தொடர்புகளை மறைமுகமாக செய்திருப்பார்கள் என்று. ஆனால் அது விசாரணையின் ஊடாக எதிர்வரும் காலத்தில் அதற்கான ஆதாரங்களையும் அம்பலப்படுத்தி கொண்டு கைது செய்வோம் என்று திடமான அவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. அனைத்து ஜனாதிபதிகளுக்கும் தெரியும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியும், மனோ கணேசனுக்கும் தெரியும். அந்த பாய்ச்சல் என்பது அனைவருக்கும் சமம் என்று இன்று கூறுகின்றோம். அதே முறை நீதித்துறையை சுயமாக இயங்க விட்டிருக்கோம். அதனால் என்ன நடக்கும்? ஊழல் செய்தவர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு பயப்பீதி ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இன்று நாங்கள் மக்கள் நேயம் சிந்திச்சு சேர்க்கிறோம், எமது அரசாங்கம் சர்வாதிகாரமாக செயற்படுகிறது என்று. உண்மையாகவே மக்களுக்கு நன்றாக தெரியும், எமது அரசாங்கம் அதிகாரங்களை மக்களிடமே கையளிக்க நினைக்கின்றது என்னை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் மக்களுக்கு அரசியல் தெளிவை ஏற்படுத்தி இருக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் இந்த நாட்டில் ஊழல் செய்த அனைவரையும் கைது செய்வோம் என்று அவர்களுக்கு தெரிந்தது நிமித்தமாக ஒன்றுபடுகிறார்கள். நாங்கள் ஒன்றின்றை ரணில் விக்ரமசிங்க கைதுக்கு பிறகு மக்களுக்கு அம்பலப்படுத்தி இருக்கின்றோம். இன்று எல்லோரும் ஒரே மேடையில் இருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச இருக்கிறார், திகாம்பரம் இருக்கிறார், மனோ கணேசன் இருக்கிறார். முன்னைய காலத்தில் அவர்களுக்குள்ளேயே அடிபட்டு கொண்டிருந்தார். ரணிலை விமர்சித்தவர்கள் கூட இன்றைக்கு ஒரே மேடையில் இருக்கின்றார்கள் மஹிந்தவுடன், ரணிலை காப்பாற்றுவதற்காக. நாங்கள் எதிர் எதிர்வரும் காலத்தில் கண்டிப்பாக இந்த ஊழல் செய்தவர்களை மக்களுக்கு அம்பலப்படுத்துவோம். ஏனென்றால் இந்த நாட்டில் ஊழலற்ற ஆட்சியை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். அதே நேரம் இனவாதம் இல்லாத, மதவாதம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம். இந்த உலகத்திற்கு நாங்கள் எடுத்து கூறுவதும் உலகத்துக்கு பறைசாற்றுவதும் இந்த நாட்டில் ஊழலற்ற ஆட்சி ஒன்றும் இனவாதம் இல்லாத ஆட்சி ஒன்றையும் எதிர்வருங்காலத்தில் நிலைநாட்டுவோம். இன்று அதற்கான படிமுறை நடந்த வண்ணம் இருக்கு. மக்களுக்கு இன்று நம்பிக்கை வந்திருக்கிறது.
இந்த அரசாங்கம் ஜனாதிபதி அவர்களையே இந்த நீதித்துறை ஊடாக கைது செய்திருக்கிறோம். நீதித்துறை என்பது எல்லோருக்கும் சமம் என்பதை இந்த இடத்தில் வலியுறுத்துகிறேன். ஏனென்றால் நீதித்துறை இன்று முன்னைய காலத்தில் சொல்வார்கள், ஜனாதிபதி அவர்களை, முன்னாள் ஜனாதிபதி அவர்களை கைது செய்ய முடியாது இந்த நீதித்துறையால். இந்த நீதித்துறையால் தான் இன்று கைது செய்து சிறைச்சாலையில் அடைத்திருக்கிறோம். அப்ப நீதித்துறை என்பது எனக்கும் சமன், ஜனாதிபதிக்கும் சமன், எல்லோருக்கும் சமன். சட்டம் இயற்றுவது எல்லோருக்கும் சமன். அதனால் தான் இந்த சட்டம் அரசியல்வாதிக்கு பக்கச்சார்பாக, பணக்காரங்களுக்கு சார்பாக பக்கச்சார்பாகவும், வசதி இல்லாதவருக்கு பக்கச்சார்பாக நடப்பதால் தான் இந்த நாட்டின் அரசியலில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது மக்களுக்கு. இன்று இந்த அரசியலில் நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. எல்லோருக்கும் இந்த சட்டம் சமன். அவ்வாறென்று போதுதான் இந்த நாட்டில் இனவாதம் இல்லாத, மதவாதம் இல்லாத ஒரு ஆட்சி ஒன்று உருவாகும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதை மேலும் மேலும் வலியுறுத்துவோம். அதனால் நாங்கள் முன்வைத்த காலை பின்வைக்க போறது இல்லை என்பதை இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறோம்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் elankumaran இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் சமகால நிலைமைகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.